வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அமலாக்கத்துறை டாஸ்மாக் நிறுவனம் முறைகேடு தொடர்பாக கடந்த ஒரு வார காலமாக பல்வேறு ரைடுகளை வந்து நடத்திக்கிட்டு இருந்தாங்க. டாஸ்மாக்குடைய உயர் அதிகாரிகளை விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வந்தாங்க. 10 மணி நேரம் 14 மணி நேரம் விசாரணையெல்லாம் வந்து நடத்தினாங்க. இதெல்லாம் நம்ம மறந்துருக்க மாட்டோம். இப்போ சுப்ரீம் கோர்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த டாஸ்மாக் மீதான அமலாக்கத்துறையுடைய விசாரணைக்கு தடை விதிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி பிரேக்கிங் நியூஸை பார்க்க முடியுது. தமிழக மீடியாக்களுக்கு ஒரே கொண்டாட்டம். தமிழக அரசாங்கத்துக்கு கொண்டாட்டம் அப்படின்னா அதில் ஒரு லாஜிக் இருக்கு. ஆனால் தமிழக மீடியாக்கள் அதை விட பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணுறாங்க. பிரேக்கிங் நியூஸ் எல்லாம் போட்டு அவ்வளோதான் தடை விதிச்சிட்டாங்க சுப்ரீம் கோர்ட்டு அமலாக்கத்துறைக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் கார்டு போட்டுக்கு இருக்காங்களா. இப்போ இது ஒரு பெரிய பேசு பொருளாக வந்து மாறி இருக்கு. தலைமை நீதிபதி கவாய் அவர்கள் தான் இந்த கேஸை விசாரிச்சிருக்காரு. இடி ரைடுக்கு இடைக்கால தடை விதிச்சிருக்காரு. கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிராக இடி செயல்படுகிறது அப்படிங்கிற ஒரு விமர்சனம் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் தனிநபர் மீது ஒரு முறைகேடு வழக்கு இருக்கு அப்படின்னா அந்த தனிநபரை இன்வெஸ்டிகேஷன் பண்றதுல தப்பு கிடையாது. அதை விட்டுட்டு ஒரு கவர்மெண்டுடைய நிறுவனத்தை நீங்க விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வரது தப்பு. இதனாலதான் கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிராக இடி செயல்படுதுன்னு நாங்கள் சொன்னோம் அப்படின்னு உச்சநீதிமன்றம் விளக்கம் கொடுத்திருக்காங்க. விதிமுறைகளை மீறிடுச்சு இடி அப்படிங்கிற வார்த்தையையும் சுப்ரீம் கோர்ட்டு பயன்படுத்தியிருக்காங்க. இப்போ சுப்ரீம் கோர்ட்டுடைய இது போன்ற வார்த்தைகள் பாஜகவினர் மத்தியில் கொதிப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இடி அவங்க ஏதாவது ஒரு முறைகேடு நடந்துச்சு அப்படின்னா தான் விசாரணை நடத்துகிறாங்க. இதில் பெரிய பெரிய நபர்களுக்கு இதில் இன்வால்மெண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறையா குழுவெல்லாம் கிடச்சிக்கு இருக்கு. ஆகாஷ் பாஸ்கரன் அப்படிங்கிற திரைப்பிரபலம், ப்ரொடியூசரு, அடுத்து பார்த்தீங்கன்னா ரத்தீஸு. ஆகாஷ் பாஸ்கரன் யாரு? மு கருணாநிதி அவர்களுடைய மூத்த மகனுடைய பேத்தியுடைய கணவர் ஆகாஷ் பாஸ்கரன். தமிழ் திரையுலகத்தில் ஏராளமான புதிய படங்களை தயாரிச்சுக்கு இருக்காரு. சிவகார்த்திகேயன் படம், தனுஷ் படம், சிம்பு படம், இது மாதிரி முன்னணி நடிகர்களுடைய பல படங்களை தயாரிச்சுக்கு இருக்காரு ஆகாஷ் பாஸ்கரன். எப்படி திடீர்னு இவ்வளவு காசு போட்டு படம் தயாரிக்கக்கூடிய அளவுக்கு எப்படி திடீர்னு வந்தாரு அப்படிங்கிற கேள்விகள் இயல்பாக உருவாகுது. அப்போ இது ஒரு பக்கத்துனா இன்னொரு பக்கத்து ரத்தீஸு. டாஸ்மாக்குடைய மேலாண் இயக்குனர் விசாகன் இருக்கார்ல, அவர் டாஸ்மாக் தொடர்பான கொள்முதல் தொடர்பான விவரங்களை ரத்தீஸோட பகிர்ந்திருக்காரு. ரத்தீஸுக்கு இதுல வேலையே இல்லை. ரத்தீஸ் யாரு? எந்த பொறுப்புலையும் கிடையாது, அவர் எந்த ஒரு அதிகாரத்திலையும் இல்லை. அப்படி இருக்கும்போது எதுக்காக விசாகன் IAS ரத்தீஸுக்கு இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காரு? ரத்தீஸு உதயநிதி ஸ்டாலினுடைய நெருங்கிய நண்பர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப இது மாதிரி முக்கிய புள்ளிகளுடைய லிங்க் இருக்கு. இடிக்கு விசாரிப்பதற்கான அதிகாரத்தை நீங்க கொடுத்தீங்கன்னா, இன்னும் அதிகப்படுத்துனீங்கன்னா யார் முக்கிய குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சட்டத்தின் முன் நிப்பாட்டுவாங்க. அதை விட்டுட்டு அவங்க விசாரணை நடத்தி இருக்கும் போது இந்த நேரத்தில் அதை தடுக்கிற மாதிரி அதற்கு தடை விதிச்சிருக்கீங்க.
அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் தங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்துறாங்க. மேலும் இன்னைக்கு இந்த கேஸ்ல தமிழக அரசாங்கம் சார்பாக கபில் சிபல், முகுல் ரோஹத்கி போன்ற மூத்த வழக்கறிஞர்கள் ஆஜராயிருக்காங்க. இப்போ பாஜக என்ன சொல்றாங்கன்னா, ஓவரா ஆட்டம் போட வேண்டாம் திமுகவுடைய உடன்பிறப்புகள், சுப்ரீம் கோர்ட்டு நிரந்தரமாக தடையெல்லாம் விதிக்கல, விசாரிக்கிறதுக்கு இடைக்கால தடை விதிச்சிருக்காங்க. இந்த கேஸ்ல என்ன நடந்துச்சு இன்னைக்கு அப்படிங்கிறத கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா என்ன குற்றச்சாட்டை நீங்கள் கண்டுபிடிச்சிருக்கீங்க, என்ன எவிடன்ஸை நீங்கள் வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இடி கிட்ட கேட்டிருக்காங்க. டாஸ்மாக் மீது 1000 கோடி ரூபாய்க்கு மேலே முறைகேடு நடந்திருக்கு டாஸ்மாக்ல அப்படின்னு இடி சொல்லியிருக்காங்க. ஸோ அதற்கான ஆதாரங்கள் அடங்கிய பதில் மனுவை, விரிவான பதில் மனுவை தாக்கல் செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு இடி சொல்லியிருக்காங்க. தாக்கல் செய்கிற வரைக்கும் இடைக்கால தடை விசாரிக்க வேண்டாம், தாக்கல் செஞ்சதுக்கு அப்புறம் விசாரிப்பதற்கு அனுமதி கொடுத்துருவாங்க சுப்ரீம் கோர்ட்டு. அதுக்குள்ள என்னமோ பெரிய வெற்றி அடைஞ்ச மாதிரி திமுக உடன்பிறப்புகள் கொண்டாடிக்கு இருக்காங்க. சரி, உங்களுடைய கொண்டாட்டம் தற்காலிகமானது தான். கோடை விடுமுறை முடிகிற வரைக்கும் கொண்டாடிக்கோங்க. கோடை விடுமுறை முடிந்த கையோடு இடி அந்த பதில் மனுவை தாக்கல் பண்ணிடுவாங்க. அந்த பதில் மனுவுக்கு பிறகு விசாரிப்பதற்கு அனுமதி கொடுத்துருவாங்க சுப்ரீம் கோர்ட்டு. இதுதான் நடக்க போது, எழுதி வச்சுக்கோங்க அப்படின்னு பாஜகவினர் சொல்றாங்க. என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஜம்மு காஷ்மீரில் 4 பயங்கரவாதிகள் போட்டு தள்ளப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான தகவல் கிடைச்சிருக்கு. கிஸ்துவார் அப்படிங்கிற பகுதியில் நம்மளுடைய பாதுகாப்பு படையினர் நடத்திய அந்த சோதனையில தீவிரவாதிகள் அங்கே மறைஞ்சு இருக்காங்க அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் நம்மளுடைய பாதுகாப்பு படைக்கு கிடைச்சிருக்கு. பாதுகாப்பு படையினர் தீவிரவாதிகளை சுத்தி வளைச்சு தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இந்த என்கவுண்டரில் 4 பயங்கரவாதிகள் ஜெய்ஷ் முகமது பயங்கரவாத அமைப்பை சேர்ந்தவர்கள் 4 பயங்கரவாதிகள் போட்டு தள்ளப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற ஹாப்பியான தகவல் கிடைச்சிருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? அமெரிக்காவில் நடந்த உச்சகட்ட அதிர்ச்சி சம்பவம் அப்படிங்கிறது மூணாவது டாபிக். என்னன்னா, அமெரிக்காவுடைய தலைநகர் வாஷிங்டன் இருக்கு பார்த்தீங்களா? வாஷிங்டன்ல இஸ்ரேல் தூதரக அதிகாரிகள் இருவர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற ஷாக்கிங்கான ரிப்போர்ட் கிடைச்சிருக்குங்க. எங்க? அமெரிக்காவுடைய கேபிட்டல்ல இஸ்ரேல் எம்பசியுடைய அதிகாரிகள் 2 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்காங்க. இப்போ இதற்கு அமெரிக்காவுடைய அதிபர் ட்ரம்ப் கடும் கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காரு. வெளிப்படையான யூத எதிர்ப்பினால் நடந்த கொலைகள் இது, அமெரிக்காவில் வெறுப்புக்கும் தீவிரவாதத்துக்கும் என்றும் இடமில்லை அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. இப்போ சஸ்பெக்ட் சிகாகோவை சேர்ந்த எலியஸ் ரோட்ரிக் அப்படிங்கிற ஒரு சஸ்பெக்ட் வந்து கைது செய்யப்பட்டிருக்கான். இவன் கைது செய்யப்படும் போது ஃப்ரீ பாலஸ்தீன் அப்படின்னு சொல்லிட்டு கோஷம் போட்டிருக்கான். இப்போ அமெரிக்காவுடைய காவல்துறை அவனை கைது பண்ணி விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வந்திருக்காங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.